பிராமண இந்து எச் ராஜா சொல்கிறார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தடை செய்ய வேண்டும். அவர் எங்க போனாலும் நமக்கு வந்து அவர் கனவுலெல்லாம் சிறுத்தைகள் தான் வந்து வாயை. சில பேருக்கு சிம்ம சொப்பனம்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சிறுத்தை சொப்பனம் தான். கனவுல எந்த நேரமும் சிறுத்தை வாயை பிளந்துக்கிட்டு அவங்கள மிரட்டி கொண்டே இருக்கிறது. அவர் எங்க போய் பேட்டி கொடுத்தாலும் திருமாவளவன் என்கிற தீய சக்தி, இது அருமையான சான்றிதழ். நீ தீய சக்தின்னு சொன்னாதான் நான் வந்து சரியா இருக்கிறேன் என்று பொருள். நீ நல்ல சக்தின்னு சொல்லிட்டா நான் சனாதன சங்கியாய் மாறிவிட்டேன் என்று பொருள். நான் சனாதன சங்கி அல்ல. ஒரு பிராமண இந்துவாக இருக்கிற எச் ராஜா திருமாவளவனை பார்த்து தூய சக்தி என்று சொல்ல முடியாது, தீய சக்தி என்று தான் சொல்ல முடியும், சொல்ல வேண்டும். அதனால தான் அவர் என்ன சொன்னாலும் அதை பத்தி கேட்கறது இல்லை, சிரிச்சுக்கிட்டே போயிருது. You are very correct, நீ கரெக்டா தான் சொல்லி இருக்கிற. So I am very correct, நீங்க சொன்னதுனால நானும் சரியா இருக்கிறேன். உன் பார்வையில் நான் தீய சக்தி ஏற்றுக்கொள்கிறேன், உழைக்கும் மக்களின் பார்வையில் நான் தூய சக்தி, விளிம்பு நிலை மக்களின் பார்வையில் நான் தூய சக்தி, சனாதன எதிர்ப்பு களத்தில் நிற்கிற ஜனநாயக சக்திகளின் பார்வையில் நான் தூய சக்தி. அப்படி என்றால் உன் பார்வையில் நான் தீய சக்தி தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தடை விதிக்க வேண்டும். டெல்லியில் ஆட்சி இருந்தால் தடை விதிச்சிட முடியுமா? ஒண்ணு மட்டும் நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், முஸ்லீம் கிட்ட விளையாடுற மாதிரி தலித்துகள்கிட்ட விளையாட முடியாது. முஸ்லீம்களை நான் குறைத்து மதிப்பிடல, முஸ்லீம் சமூகத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அவங்க ஸ்ட்ராட்டஜி அது. யாரு? சங்கிகளின், சனாதன சங்கிகளின் சேட்டை. அப்படின்னா அம்பேத்கரை பகைச்சிக்க கூடாது, தலித்துகளை பகைச்சிக்க கூடாது, பழங்குடி மக்களை பகைச்சிக்க கூடாது, வெளிப்படையா அரசியலமைப்பு சட்டத்தை பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா